வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு, சனி, ராகு கேதுக்கள் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் எத்தகையான நற்பலன்கள் கெடு பலன்கள் தரப்போகிறார் என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. சிம்ம ராசியாக இருக்கட்டும், கன்னி ராசியாக இருக்கட்டும், துலாம் ராசியாக இருக்கட்டும், இல்லை 12 ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் உண்மையான பதிவு, நன்மை தரும் பதிவு, உங்களுக்கு நடப்பதை வருகின்ற நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் அதை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டியும் சொல்வதற்குண்டான வழியும் இருப்பது தான் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசி, ஒரு சில நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தின் வழியாக அவர்களுக்கு நன்மையோ தீமையோ சொந்த ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்களுக்கு தக்கவாறு தசா, எந்த தசா நடக்கிறதோ அதற்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும். அதை தவிர்த்து குரு, சனி, ராகு, கேதுக்கள் இந்த 4 கிரகங்களும் கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சி காலங்களில் வலிமையாக இருந்தால் நன்மைகளும், கெடு பலன்களை செய்ய வேண்டிய ஸ்தானத்தில் அமர்ந்தால் கெடு பலன்களும் தரும். 12 ராசிக்காரர்களும் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும்போது நற்பலன்களை தருகின்ற இந்த கிரகங்கள் கெட்டது செய்யக்கூடிய ஸ்தானங்களில் அமர்ந்தால் கெடு பலன்கள் தரும். வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த போராட்டங்களும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வழியாகத்தான் இருக்கும். நல்லவங்க நம்பிக்கிட்டு இருந்திருக்கலாம், அவங்கள கெட்டவங்கன்னு எப்போ தெரியும்? குரு, சனி, ராகு, கேதுக்கள் கெட்ட இடத்திற்கு வரும்போது அவர்கள் கெட்டவர்கள் என்பதை உங்களால் உணர முடியும், உணர்த்துவார். குரு பகவான் பொருளாதாரத்தின் அதிபதி, தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணம் செய்வது, வீடு கட்டுவது, வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குவது, செய்கின்ற தொழிலில் அதிகப்படியான லாபங்களை பெறுவது, உத்தியோக உயர்வு கிடைப்பது, வெளிநாட்டுக்கு செல்வது, இப்படியெல்லாம் குரு பகவான் நல்ல இடங்களில் அமரும்போது இந்த நன்மைகளை செய்வார். இவரே கெட்ட இடங்களில் வரும்போது காசு பணம் இல்லாமல் பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடும். உறவு சிக்கல்கள் வரும். செய்கின்ற தொழிலில் தடைகளும் வருமான குறைவும் ஏற்படும். கடனாளிகளாக மாறுவதும் நோயாளிகளாக மாறுவதும் குரு பகவான் பாதகஸ்தானத்திற்கு வந்து அமரும் காலம். ராகு கேதுக்கள் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்பது ஜோதிடத்தில் சில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள். ஆனால் மறைமுகமாக நடக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் தீமைகளையும் தருவது ராகு கேதுக்கள் தான். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு உருவம் கிடையாது, நிழல் கிரகம், சாயா கிரகம், சர்ப கிரகம். இந்த கிரகத்திற்கு உருவம் கிடையாது. ஆனால் நாம் நடந்து போகும்போது சூரியனுடைய ஒளிக்கதிர் நம்ம மீது படும்போது அந்த நிழல் நம் உருவத்திற்கு முன்போ அல்லது பின்னாடியோ தெரியும். அதை போன்று பின்தொடருவது தான் ராகு கேதுக்கள். இந்த கிரகங்கள் மறைமுகமாகத்தான் செயல்படும். வருமானமா திடீர் தனலாபங்களை கொடுப்பாங்க மறைமுகமாக. கெடுதல் செய்யணுமா மறைமுகமாகத்தான் நடக்கும். மறைமுக எதிரி, மறைமுக துரோகி, மறைமுகமாக இருக்கக்கூடிய அனைத்து வகையான கெடு பலன்களையும் நற்பலன்களையும் செய்வது தான் ராகு. கேது சற்று வித்தியாசமானவர். சிறிது வித்தியாசம் கிடையாது, மிகப்பெரிய வித்தியாசம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, கெட்டதை செய், அந்த கெட்டதை செய்துட்டு அதை நினச்சி வருத்தப்படு, மனம் வலிக்கட்டும், துன்பம் அதிகமாகட்டும், நீ யார் என்பதை உணரு. நீ உணர்ந்ததுக்கு பிறகு அந்த தவறும் தப்பும் பாதகமும் உன்னை ஆளும். அதற்கு பிறகு நீ எந்த வழியில் செல்ல வேண்டுமோ அந்த வழியில் செல்லத்தான் போகப் போகிறாய் என்று நின்று நிதானமாக பொறுமையாக செயல்படுத்தி ஒரு மனிதனை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் தண்டனைகளை கொடுத்து திருத்துகின்ற ஒரு சாமி கிரகம். அப்போ கேது பகவான் கெட்டதே செய்ய மாட்டாரா? செய்வார். கெட்ட இடங்களுக்கு வரும்போது கேது தசா நடக்கும்போது பாருங்க, வாழ்க்கையில் இழக்கக்கூடாததெல்லாம் இழந்திருக்கலாம்.
பாதகமான இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தால். இத்தகையான குணங்கண்ட இந்த 3-4 கிரகங்களும் உங்களுக்கு இந்த 2025 என்னென்ன பலன்களை தரப்போகிறது, 26 வரைக்கும் என்ன பலன்கள் தரப்போகிறதுன்றதை சிறு விளக்கமாக பார்க்கலாம். சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, ராகு கேதுக்களும் சரியில்லை. 4 ராஜ கிரகங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சோதனைகளையும் மிகப்பெரிய கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலை. சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே நிலையில் கெடு பலன்களாகவே இருக்குமா என்றால் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் கெடு பலன்கள் நடக்கிறது, நடக்கப் போகிறது என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்தாலே போதும். அஷ்டமத்தில் சனி பகவான் அமருவது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பார். 7ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் அமருவது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை துன்பங்களும் மனவேதனைகளும் அவமானங்களும் பொருள் இழப்பும் திடீர் சரிவும் கட்டாயமாக கொடுக்கும். குரு பகவான் விரய குருவாக இருக்கிறார். குரு பகவான் விரய குருவாக இருக்கும்போது விரய குரு என்றாலே பாதகம் எடுத்துக்க கூடாது. ஜென்ம குரு வந்தால் தான் கடுமையான பாதிப்பை கொடுப்பார். விரய குரு என்பது விரயம் செய், பொருள் விரயம், பண விரயம், உடலில் இருக்கக்கூடிய பல வகையான நோய்களால் கூட காசு பணம் விரயமாகி கொண்டு இருக்கும். இத்தகையான பாதகங்களை இந்த கிரகங்கள் செய்யும். சிம்ம ராசிக்காரர்கள் பொறுமையும் நிதானத்தையும் இழக்காமல் சற்று சிந்தித்து செயல்பட்டால், நீங்கள் கண்டக சனியிலே தப்புல மாட்டிக்கிட்டீங்க, தவறு செய்ய துணிஞ்சிட்டீங்க, இப்போது தண்டனைகளைத்தான் நீங்கள் பெற வேண்டும். அப்படி எந்த தவறும் செய்யலை, எந்த தப்பையும் செய்யலை, நாங்கள் வேலை, குடும்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோனாக்கா, நீங்கள் எதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் இருக்க மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்த சொல்லுவது தான் அஷ்டம சனி. 12இல் விரயங்கள் நடக்கும்போது பொருளாதார சரிவையும் சிக்கல்களையும் சந்தித்தே ஆக வேண்டும் குரு பகவான் கொடுப்பது. ராகு கேதுக்கள் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது ராகு 7இல், கேது பகவான் ஜென்ம ராசியில். உறவுகளால் சிக்கல், உறவுகள் அனைவருமே சிக்கல்களையும் துன்பங்களையும் தருவார்கள். சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வருகின்ற பெரிய பாதகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். பரிகாரமாக குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கணும், சனி பிரீத்தி செய்கிறதும், முடிந்த அளவுக்கு திருநள்ளாறு சென்று வருவது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லைனாக்கா உங்களால் போக முடியலன்னு வச்சுக்கங்களேன், நவகிரகம் இருக்குது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் மாலை நேரத்தில் சுற்றி வலம் வந்து மனமுருகி வேண்டி கற்பூரமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வந்தால் மிகப்பெரிய துன்பங்களிலிருந்து விடுபட்டு வரலாம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. காரணம், குரு பலமாக இருக்கிறார். குரு பலமாக இருந்து நன்மையை செய்வார். ஆனால் மிகப்பெரிய ஒரு கஷ்ட காலங்கள் உங்களை பின்னோக்கி வந்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர்ந்தாலே போதும். நன்மைகள் நடக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த காலத்தில் கெட்டது நடக்க போகிறதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்ற கேள்வி வரும். வருவதை வருவதற்கு முன்பதாக சொல்லி முடிந்த அளவுக்கு உங்களை காப்பாற்றுவது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுக்கள், கேது பகவான் 12 இருந்தாலும் ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு மாறி 6 மாதங்களாகிவிட்டது. ஆனால் நன்மைகள் இல்லை. காரணம், குரு பலம் இல்லை. குரு 10 இருந்தார், பந்தாடி இருப்பார். இப்பொழுது 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் தடாலடியாக குரு பகவானால் செயல்பட முடியாமல் போனதற்கு காரணம் சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு மந்தக்காரகன் மறைவு ஸ்தானத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். அதனால் குருவால் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தர முடியாமல் சில மாதங்கள் தடுத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அது தடைகளை தவிர மற்றபடி கெடுதல்கள் கிடையாது. பொருளாதார உயர்வு இருக்கும், வருமானம் நினைத்ததை விட அதிகமாக கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷமும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் நடப்பதற்குண்டான வழிகளை குரு பகவான் கட்டாயமாக செய்வார். எதற்காக இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, உச்சம் பெற்று 11ஆம் இடத்தில் அமருகின்ற குரு பகவான் நன்மைகளை செய்தே தீருவார். இந்த ஆண்டு 2025 10ஆம் மாதத்திலிருந்து 2026 10ஆம் மாதம் வரையில் நீங்கள் நினைத்தது ஆரம்பத்தில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மை, சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். நன்மைகள் நடக்கும்போது உங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்யுங்க. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு நல்ல இடத்தில் இருக்கிறார். கேது பகவான் மிகவும் சிறப்பான இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் மட்டும் சற்று பாதகம். இதை பாதகம் என்று சொல்லிவிடவே முடியாது. ஆனால் குரு பகவான் என்பவர் ஜென்ம ராசியில் 3ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில். இந்த இடங்களிலேயே மிகவும் கடுமை காட்டக்கூடியது, கொடுமைகளை செய்யக்கூடியது 10ஆம் இடத்தில் அமரும்போது தான். பாதக அதிபதி 10ஆம் இடத்தில் அமரும்போது பொருளாதாரத்தில் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கும், நஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் 11ஆம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவான் அனைத்தையும் தடுத்து உங்களை காப்பாற்றுவார். ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இல்லை, அவரும் நன்மையை செய்வார். சனி பகவானும் நன்மையை செய்வார். இந்த 3 கிரகங்களையும் தாண்டி தான் குரு பகவானால் உங்களுக்கு கெடு பலன்களை தர முடியும். ஆனால் நீங்கள் யோகசாலி. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களில் உங்களுக்கு பலன்களை தருகின்ற கிரகங்கள் உங்கள் பக்கமாக இருக்கிறது. தடைகளே வந்தாலும் தடைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறலாம். குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் எளிய முறையில் சிறு உழைப்புக்கு பெரிதளவு வெற்றி கொடுக்கும். அவர் பாதகத்தில் இருப்பதினால் தொழில் மாற்றம், இடமாற்றம், குடும்பத்தில் சில சிக்கல்கள், வருகின்ற காசு பணமாகப்பட்டது சில தடைகளும், வருகின்ற வருமானமாகப்பட்டது சில தடைகளும், சில தடுமாற்றங்களும், சில பிரச்சனைகளுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும். அந்த தடையும் தடுமாற்றமும் கூட குரு பகவானால் நடப்பது தான். அதையும் தாண்டி வெற்றி கிடைக்கும், நன்மைகள் நடக்கும். இந்த ஓராண்டு மட்டுமல்ல, அடுத்த ஆண்டும் நற்பலன்கள் தான் கிடைக்கும். பெருசாக பாதகன்னு துலாம் ராசியான உங்களுக்கு சொல்ல முடியாது. நன்மைகள் நடக்கும். சிறு தாமதங்களுக்கு பிறகு நன்மைகள் நடக்கும். சிறு தாமதம் என்பது கூட குரு பகவான் தருவது தான். ஆனால் இதற்கும் பரிகாரம் இருக்கு. குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வருவதும், முடிந்தளவுக்கு வியாழக்கிழமை தோறும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு தடைகள் விலகும், நற்பலன்கள் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.